தொடக்க காலத்துல சமணர்கள் சோழர்களிடம் செல்வாக்கு மிக்கவர்களாக இருந்தாங்க. இதனால திருத்தக்க தேவர் என்கிற பெரும் புலவர் சமண சமய கருத்துக்களை உள்ளடக்கிய சீவக சிந்தாமணி என்ற ஒரு காப்பியத்தை இயற்றினார். ஆனால் அந்த நூல் சமண சமயத்தை பெருக்குவதை தவிர்த்து மிதமிஞ்சிய காதற் சுவை கொண்டதாக அமைந்துவிட்டது. இப்படி சமணத்திற்கு சீவக சிந்தாமணியும் வைணவத்திற்கு ஒரு கம்பராமாயணமும் தோன்றியது. ஆனால் சைவ சமயத்திற்கு என்று ஒரு காவியம் இல்லை. சீவக சிந்தாமணிக்கு ஜீவகன் எனும் ஒரு காவிய தலைவனும் கம்பனுக்கு ராமனும் காவிய தலைவராக இருந்தனர். இதனால் அவர்கள் இவ்விருவரை மட்டுமே காவிய தலைவர்களாக வைத்து பாடிவிட்டனர். ஆனால் சைவத்தில் அப்படி இல்லை. பல காவிய தலைவர்கள் உள்ளனர். sekkizhar நாயன்மார்கள் அறுபத்து மூவர் புகழ்பாடும் திருத்தொண்டர் புராணம் என்கிற பெரிய புராணத்தை பாடி முடித்தார். பல காவிய தலைவர்களை பற்றி பாடிய சேக்கிழாரை சிறந்த காவிய புலவர் என்று போற்றப்படுகிறார். இப்படிப்பட்ட சிறப்புமிக்க சேக்கிழாரின் வரலாற்றினை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டின் வடபகுதியை பண்டைய காலத்துல தொண்டை நாடு என்று கூறுவார்கள். இந்த நாட்டை பல பகுதிகளாக பிரித்திருந்தனர். இந்த பகுதிகளை கோட்டம் என்று அழைப்பார்கள். அப்படி பிரிக்கப்பட்ட இருபத்தி நான்கு கோட்டங்களுள் புலியூர் கோட்டமும் ஒன்று. இந்த புலியூர் கோட்டத்தின் உள்பிரிவாகிய குன்றைவள நாட்டின் தலைநகரம்தான் குன்றத்தூர். அதாவது பொது ஊழி பனிரெண்டாம் நூற்றாண்டில் தொண்டை நாட்டைச் சேர்ந்த புலியூர் கோட்டத்தில் உள்ள குன்றத்தூரில் வேளாளர் குலத்தில் வெள்ளையங்கிரி மற்றும் அழகாம்பிகை ஆகியோருக்கு முதல் மகனாக sekkizhar பிறந்தார். இவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் அருண்மொழித்தேவர். இவருக்கு பாலரவாயர் என்ற ஒரு தம்பியும் இருந்தார். உழவு தொழிலில் மேம்பட்ட வேளாளர் குடியில் sekkizhar குடும்பம் மிகவும் சிறப்பு மிக்கது. அருண்மொழித்தேவர் இளமையிலேயே கல்வி, அறிவு, ஒழுக்கங்களில் சிறந்து விளங்கினார். அப்போது அந்த காலகட்டத்தில் சோழ நாட்டு அரசனாக இரண்டாம் குலோத்துங்க சோழன் அனபாயன் என்ற அரசன் இருந்தான். இந்த சோழ நாட்டு அரசனான அனபாய சோழருக்கு தொண்டை நாடு சான்றோர் உடையத்து என்னும் கூற்று உண்மையா என்று அறிய தொண்டை நாட்டின் மன்னனுக்கு மலையில் பெரியது எது, கடலில் பெரியது எது, உலகில் பெரியது எது என்ற கேள்விகளை எழுப்பி அதற்கு தொண்டை நாட்டு சான்றோர்கள் மூலம் பதிலளிக்குமாறு கேட்டுக்கொண்டான். தொண்டை நாடு சான்றோர் உடையத்து என்பது ஔவையாரால் தொண்டை நாட்டை புகழ்ந்து பாடிய ஒரு தொடர். இதன் பொருள் தொண்டை நாட்டில் சான்றோர்கள் அதிகம் இருந்தனர், அதாவது அறிவாளி பெருமக்கள் அதிகம் இருந்தனர் என்பது. சான்றோர் என்றால் நல்லொழுக்கம், அறிவு, கல்வி, மேன்மை உடையவர்கள் என்று பொருள். தொண்டை மன்னன் இந்த கேள்விக்கு தக்க பதில் அளிக்குமாறு sekkizhar பெருமானிடம் வேண்ட சேக்கிழாரும் அதற்கு பதிலாக திருக்குறளில் இருந்து நிலையில் திரியா தடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரியது என்றார். அதாவது தன் நிலையில் உறுதியாக இருந்து அடக்கத்துடன் வாழ்பவனின் பெருமை மலையின் பெருமையை விடவும் மிகவும் அதிகம். அடுத்து பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலில் பெரியது என்றார்.
என்ன பயன் கிடைக்கும் என்று எண்ணி பார்க்காமலேயே அன்பின் காரணமாக ஒருவர் செய்த உதவின் அன்பை ஆராய்ந்து பார்த்தால் அவ்வுதவியின் நன்மை கடலை விட பெரியது. அடுத்து காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது என்றார். தேவைப்படும் காலத்தில் செய்யப்படும் உதவி சிறியதாக இருந்தாலும் அது உலகத்தை விட பெரியதாக மதிக்கப்படும் என்று பதிலளித்தார். அந்த பதில்களைக் கண்டு மகிழ்ந்த சோழ மன்னன், இத்தகைய அறிவுடையவர் தனக்கு அமைச்சராக இருக்கும் தகுதி உடையவர் என்று எண்ணினான். தொண்டை நாட்டு மன்னனின் அனுமதியுடன் சேக்கிழாரை வரவழைத்தான். அவரை தனது முதல் அமைச்சராக்கி உத்தம சோழ பல்லவன் என்ற பட்டத்தையும் அளித்தான். சேக்கிழாரின் ஆலோசனையின் பேரில் நல்லாட்சி நடத்தி வந்தான் அனபாய சோழன். sekkizhar திருநாகேஸ்வரம் கோயில் இறைவன் மீது பற்று வைத்திருந்தார். அதனால் குன்றத்தூரில் திருநாகேஸ்வரம் என்ற பெயரிலேயே கோவில் ஒன்றினையும் கட்டினார். மன்னன் அறிவில் சிறந்தவனாக இருந்தாலும் சோழ மன்னன் சமண சமய காப்பியமாகிய சீவக சிந்தாமணி போன்ற சிற்றின்பம் சார்ந்த நூல்களை அவை புலவர்கள் மூலம் விளக்கச் சொல்லிக் கேட்டு ரசித்து வந்தான். இதனை பார்த்த sekkizhar மனம் வருந்தினார். இதனை கண்ட sekkizhar சமண சமய காப்பிய மயக்கத்தில் இருந்து சோழ மன்னனை மீட்க எண்ணினார். சீவக சிந்தாமணி என்பது களவி நூலாக இருந்தமையாலும் அந்த நூல் இம்மைக்கும் மறுமைக்கும், அதாவது இம்மை என்றால் இந்த பிறவி, மறுமை என்றால் மறுபிறவி, துணை செய்யாது என்பதையும் எண்ணி sekkizhar வருத்தம் கொண்டு மன்னனுக்கு எடுத்துரைத்தார். மறுமைக்கு துணை புரியக்கூடிய சிவபெருமானின் தொண்டர்கள் வரலாற்றை சுந்தரமூர்த்தி நாயனாரால் பாடப்பெற்ற திருத்தொண்டர் தொகையில் இருந்து சோழ மன்னனுக்கு sekkizhar எடுத்துரைத்தார். அதோடு நம்பியாண்டார் நம்பி அவர்களால் பாடல் பெற்ற திருத்தொண்டர் திருவந்தாதியையும் கூறினார். அவற்றை கேட்ட சோழ மன்னன் நாயன்மார்களின் வரலாற்றை விரிவாக எடுத்துரைக்கும்படி சேக்கிழாரை வேண்டினான். அதன் காரணமாக சுந்தரமூர்த்தி நாயனாரையும் அவருடைய நூலில் குறிப்பிடப்பட்டுள்ள அறுபது சிவதொண்டர்களின் வரலாற்றையும் சுந்தரமூர்த்தி நாயனாரின் தந்தை சடையனார், தாயார் இசைஞானியார் வரலாற்றையும் ஊர் ஊராக சென்று அதிக தகவல்களை திரட்டினார் sekkizhar. எழுதா இலக்கியம் எனும் நாட்டுப்புற பாடல்களையும் கல்வெட்டுகளையும் அடியார்கள் கதையும் கேட்டறிந்து அவர்கள் வாழ்ந்த இடங்களுக்கு சென்று குறிப்புகள் எடுத்துக்கொண்டு புராணம் இயற்ற தில்லை எனப்படும் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு சென்றார். அங்கு சிவகங்கை தீர்த்தத்தில் நீராடி தில்லை நடராஜர் பெருமானை வணங்கினார். பின்பு ஆயிரம் கால் மண்டபத்தில் அடியார்கள் முன்னிலையில் அம்பலக்கூத்தன் முன் நின்று, ஐயனே, அறிவதற்கு அரிய உன்னையும் உன் அடியவர்களின் பெருமையையும் சிறியேனாகிய நான் எவ்வாறு பாடுவேன் என்று மனமிறங்கி கைகூப்பி வேண்டி நின்றார். அப்பொழுது அங்குள்ள பலரும் அதிசயிக்கும்படி உலகெலாம் என்ற அருட்சொல் அசரீரியாக வானில் முழங்கியது. அதனையே முதற் சொல்லாக கொண்டு உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவு உலாவிய நீர் மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்று பாடினார். இறைவன் அடியெடுத்து கொடுத்த உலகெலாம் என்ற சொல் தொடரை முதல் செய்யுளின் முதல் சீராக அமைத்தார். சிவனடியார்கள் அறுபத்து மூவரின் வரலாற்றையும் பாடி முடித்தார். காப்பியம் பாடி முடிக்கப்பெற்ற செய்தி அறிந்த சோழ மன்னன் தில்லையை அடைந்தான். சேக்கிழாரும் தில்லைவாழ் அந்தணர்களும் மன்னனை எதிர்கொண்டு அழைத்தார்கள். அமைச்சர் தோற்றத்தில் முன்பு இருந்தவர் சிவனடியார் தோற்றத்தில் தற்போது இருப்பதைக் கண்டு அவர் பாதம் பணிந்து வணங்கினான் மன்னன். காப்பியம் கேட்டு மகிழ்ந்த மன்னன் நூல் அரங்கேற்றத்திற்கு ஏற்பாடு செய்தான். திருத்தொண்டர் புராணத்தை கேட்க வருமாறு சிவனடியார்கள் அனைவருக்கும் மன்னன் கடிதம் அனுப்பினான். சைவ தத்துவ அறிஞர்களும் புலவர்களும் சிற்றரசர்களும் தில்லையில் குழுமினார்கள். சேக்கிழாரும் சித்திரை திங்களில் திருவாதிரை நாளில் பெரிய புராணத்தினை கூறத் தொடங்கி அடுத்த வருடம் சித்திரை மாதம் அதே திருவாதிரை நட்சத்திரத்தில் அந்த பெரிய புராணத்தினை கூறி முடித்தார். ஓராண்டு காலம் புராணம் இயற்றப்பட்டது. சித்திரை மாத திருவாதிரை தினத்தன்று நடராஜ பெருமான் சன்னதியில் அந்த புராணத்தை அரங்கேற்றம் செய்தார் சேக்கிழார். அதை கேட்டு நெகிழ்ந்த இரண்டாம் குலோத்துங்க சோழ மன்னனான அனபாய சோழன் சேக்கிழார் பெருமானையும் அவர் இயற்றிய periyapuranam நூலையும் யானை மேல் ஏற்றி தான் அவர் பின் அமர்ந்து கவரி வீசி நகர் உலா வந்து சிறப்பு செய்தான். திருத்தொண்டர் புராணம் எனும் அந்த நூலை பதினோரு திருமுறைகளோடு பனிரெண்டாம் திருமுறையாக சேர்த்து பெருமைப்படுத்தினான். சேக்கிழாருக்கு தொண்டர் சீர் பரவுவார் என்ற பட்டத்தினை அளித்தான். தில்லைவாழ் அந்தணர்கள் பெரிய புராணத்தை சிவனாக எண்ணி வழிபட்டனர். இதுவரை அமைச்சர் பணி புரிந்தது போதும், இனி சிவபணி புரியலாம் என்று நினைத்த சேக்கிழார் தனது சகோதரர் பாலராவாயரை அமைச்சராக்கிவிட்டு தான் தில்லையிலேயே தங்கி சிவத்தொண்டுகள் புரிந்து வந்தார். தலங்கள் தோறும் சென்று சிவபெருமானை தரிசித்து வாழ்ந்து இறுதியில் வைகாசி பூச நாளில் சிவபதம் அடைந்தார். periyapuranam என்னும் பெருமை மிகு படைப்பை தந்ததால் அறுபத்து நான்காவது நாயன்மாராக சேக்கிழார் பெருமான் போற்றப்படுகிறார். சேக்கிழார் நூல்கள் periyapuranam, திருத்தொண்டர் புராணசாரம், திருப்பதிக்கோவை, sekkizhar puranam. சேக்கிழாரின் வாழ்க்கையை sekkizhar puranam என்ற தலைப்பில் உமாபதி சிவாச்சாரியார் பாடியிருக்கிறார். சேக்கிழாரின் வரலாற்றை அறிய உதவும் நூல் இது ஒன்றுதான். இந்த நூலில் நூத்தி மூன்று பாடல்கள் உள்ளது. இந்த நூலில் தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையந்தான் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி, ஒல்லையவர் புராணக்கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் sekkizhar அடி போற்றி என்று சேக்கிழாரை புகழ்ந்துரைத்துள்ளார் உமாபதி சிவாச்சாரியார். தில்லையில் வாழ்ந்த அடியார்கள் பெரிய புராணத்தினை சிவபெருமானாக கண்டனர் என்பது நம்பிக்கை. இந்த நூலில் திருத்தொண்ட தொகையில் சுந்தரமூர்த்தியார் பாடியவாறே அடியார்களின் வரலாற்றை அதன் வரிசையிலேயே பாடினார். அதோடு சுந்தரமூர்த்தியாரையும் அவரது பெற்றோர் சடையனார், இசைஞானியாரையும் நாயன்மார்களாக இணைத்து கொண்டார். பெரிய புராணத்தில் இரண்டு காண்டங்களும் பதிமூன்று சருக்கங்களும் நான்காயிரத்து இருநூற்று எண்பத்தி ஆறு பாடல்களும் உள்ளன. அதுநாள் வரை சைவ சமய இலக்கியங்களில் பதினோரு திருமுறைகள் இருந்தன. இதனுடன் பனிரெண்டாம் திருமுறையாக பெரிய புராணம் சேர்த்து கொள்ளப்பட்டது. திருஞான சம்பந்தரின் வரலாறு மட்டும் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஆறு செய்யுட்களால் பாடப்பட்டுள்ளது. அறுபத்து மூன்று நாயன்மார்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு பாடல் என்ற முறையில் அறுபத்தி மூன்று பாடல்களும், அப்பருக்கும் சம்பந்தருக்கும் கூடுதலாக இரண்டு பாடல்களும் மற்றும் பாயிர பாடல்களும் சேர்த்து மொத்தம் எண்பத்தி மூன்று பாடல்களை கொண்டுள்ளது. sekkizhar வரலாறு குறித்தும் அவருடைய காலம் குறித்தும் பல்வேறு அறிஞர்கள் ஆய்வு செய்திருக்கின்றனர். அதில் மா ராசமாணிக்கனார் அவரது பெரிய புராண ஆய்வு நூலில் பல்வேறு ஆய்வு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறார். அதன்படி சேக்கிழாரினுடைய இயற்பெயர் ராமதேவனாக இருக்கலாம் என்று கூறியிருக்கிறார். மேலும் sekkizhar வரலாற்றில் கூறப்படும் அரசன் சீவக சிந்தாமணியை படித்ததும் அதற்கு sekkizhar மறுப்பு தெரிவித்து பெரிய புராணம் இயற்றியது குறித்தான கருத்து தவறானது என்றும், sekkizhar சீவக சிந்தாமணியை படித்து அதில் இருக்கும் கருத்துக்களை பெரிய புராணத்தில் எடுத்தாண்டுள்ளார் என்றும் கூறியிருக்கிறார். உலகிலேயே சேக்கிழாருக்கு இரண்டு கோவில்கள் மட்டுமே தனி சன்னதி உண்டு. முதலாவது sekkizhar பிறந்த ஊரான திருக்குன்றத்தூர் சிவன் கோவில், இரண்டாவது தேவக்கோட்டை நகர சிவன் கோவில். சிவத்தொண்டின் காரணமாகவும் மதிநுட்பத்தின் காரணமாகவும் சேக்கிழாரை உத்தம சோழ பல்லவன், தொண்டர் சீர் பரவுவார், தெய்வ புலவர், தெய்வ sekkizhar போன்ற பட்டங்களை பெற்று பல பெயர்களால் அழைக்கப்படுகிறார்.